அனைவருக்கும் வணக்கம். அபிராமி அந்தாதியுடைய பாடல்களையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். என்னால் கொஞ்ச நாள் வந்து பதிவுகள் போட முடியல. ஸோ அதுக்காக என்னை எல்லாரும் மன்னிக்கணும். இப்போ நான் தொடர்ந்து இந்த பாடல்களுக்கு உண்டான பதிவுகளை நான் போட்டுட்டு வரேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா அபிராமி அந்தாதியுடைய பனிரெண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். அந்த பாடலில் பாடலும் பாடலுக்கு உண்டான விளக்கத்தையும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பதிவுக்கு போகலாம். அபிராமி அந்தாதியுடைய பாடல் பனிரெண்டு, தியானத்தில் நிலை பெற. கண்ணியது உன்புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதம் புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே.
இப்போ இதற்கான விளக்கத்தை பார்ப்போம்.
என் அம்மையே, அபிராமி தாயே, ஏழ் உலகத்தையும் பெற்றவளே, நான் எப்பொழுதும் ஊனுருக நினைப்பது உன் புகழே. நான் கற்பதோ உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடி தாமரை. நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் அடியார் கூட்டம். இவைகளுக்கெல்லாம் தாயே நான் செய்த புண்ணியம்தான் என்ன அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் அவர்கள் இந்த பதிகத்தை பாடி முடிச்சிருக்கார். அதாவது நாம் ஏதாவது ஒரு தியானத்தில் நம்ம நிலை பெறணும் அப்படின்னா இந்த பதிகத்தை நம்ம பாட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கார். நண்பர்களே, அடுத்த பதிவை அடுத்த பாடலை நான் நாளைக்கு போடுறேன். தொடர்ந்து நான் பதிவுகளை போடுறேன் அப்படின்றத உறுதிப்படுத்தி உங்ககிட்ட சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.